மாபெரும் கல்விக்கடன் நமது தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதன் இரண்டாவது குழு இன்று டிஜிஎஸ் பொறியியல் கல்லூரி கும்மிடிப்பூண்டியில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவினை தலைமையேற்று இங்கு விழா பேருரை மாணவ மாணவியர்களுக்கு கடன்களை கடன் பத்திரங்களை வழங்கி விழா பேருரை ஆற்ற வந்திருக்கும் நம் மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மேலும் இந்த விழாவிற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் அவர் கூட உட்காரலாம், பிரச்சனை எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க, நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது. உங்களுக்கு எவ்வளவு மோட்டிவேஷனா பேசியிருக்காங்க. ஸோ இந்த மோட்டிவேஷனை வச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயர் ஓட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே அது ஒரு, நம்ம காலேஜ் படிக்கும்போது நாங்களும் அதே தான். ஃபர்ஸ்ட் ஏதாவது யாராவது ஒரு பெரிய மோட்டிவேஷன் பண்ணிட்டா அப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிப்போம்ல, அப்படியே ஸ்லோ ஆயிருவோமா, இன்னைக்கு பாருடா, இன்னைக்கு பாரு, இன்னைக்கு இன்னைக்கு பாரு, நைட்டெல்லாம் உட்காந்து நான் டீ எல்லாம் வச்சு பக்கத்துல உட்காந்து படிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அப்படியே அந்த ஃபயர் குறைஞ்சிருமா? அந்த ஃபயர் குறையக்கூடாது. யாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபயர் இருக்கு, அது கடைசி நாள் நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் அந்த ஃபயர் உங்ககிட்டே இருந்துச்சுன்னா அவங்க தான் சக்சஸ்ஃபுல் பர்சன் ஆகுறாங்க. ஸோ அந்த இப்ப நாங்க நான் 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 சிவில் சர்வீஸ் யூபிஎஸ்சி படிக்கிறப்போ என் கூட ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ஸோ அந்த பத்து பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஒரு காலேஜில் ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்துருவாங்க, படிப்பாங்க. டெய்லி வந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம்லாம் படிப்பாங்க, நைட்டெல்லாம் படிப்பாங்க, அப்புறம் வந்து டே ஃபுல்லாக படிப்பாங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஆகும். ஒரு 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 மாதம் ஆனதுக்கப்புறம் சரி நம்ம ரொம்ப படிச்சிட்டோம், ஒரு ஒரு வாரம் பிரேக் எடுப்போம்னு ஒரு பிரேக் எடுப்பாங்க. அப்புறம் அப்படியே கூட இருக்க பையன், டேய் என்னடா இவ்வளோ நேரம் படிச்சுட்டே இருக்க, வா ஒரு படத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்கும். அடுத்த குரூப் என்ன ஆகும், டேய் நீ இவ்வளோ படிச்சேன்னா அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, மைண்டெல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணும், வா அப்படியே ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், மூணார் வர்க்கலா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிப். அப்படி அது போயிட்டு வந்து போறது பிரச்சனை இல்லை, போயிட்டு வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் போயிடும், அந்த ட்ரிப்போட வைப்லேயே இருப்பீங்கல்ல எல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கடைசியில் என்ன ஆகும்னா, இந்த வருஷம் கஷ்டம் போலவா நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மோஷன்ல இருக்கும். இந்த மாதிரி இல்லாம ஒரு ஒரு செயலை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ள அந்த ஒரு வேட்கை இருக்கணும், அந்த ஒரு தாகம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். அது உங்க எல்லாத்துக்குமே, ஏன்னா எல்லா அவன் வந்து ரொம்ப அறிவாளி புத்திசாலி, நம்மளுக்கு அவ்வளோ அதெல்லாம் கிடையாது. All are born equal, all are created equal. நம்மளை எது நம்மளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது அப்படின்னா நம்ம போடுற அந்த கடின உழைப்பு, அந்த விடாமுயற்சி, அந்த கன்சிஸ்டன்சி, இந்த மூணு மட்டும்தான் ஒரு வெற்றியாளரையும் வெற்றி பெற இயலாதவர்களையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது. இங்க இருக்கிற அனைவரும் வெற்றியாளராக ஆகணுங்கிறதுக்காக நான் சொன்ன ஒரு மிக சின்ன ஒரு விஷயம். ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை அடைஞ்சிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து சில பேருக்கு சில பேருக்கு வந்து வாழ்க்கையில வந்து சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை இருக்கும், சில பேர் வெளிநாடுகளில் போய் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள்ல பிஹெச்டி பண்ணணும்னு ஆசை இருக்கும், சில பேருக்கு ஐடியில் பெரிய இதாகணும்னு ஆசை இருக்கும், கலைக்கல்லூரியில படிக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த நிலைகள்ல நீங்க வந்து உங்களோட துறைகள்ல நிபுணத்துவம் பெறணும்னு ஆசை இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். பட் இந்த ஆசைகளுக்கு அடையிறதுக்கான வழி வந்து நிறைய வழிகள் இருக்கு. இப்ப இந்த ஒரு வழி தான், இந்த வழியில மட்டும்தான் நம்ம போய் அடையலாம் அப்படின்னா எல்லாருமே ஜெயிச்சிருப்பாங்கல்ல. அப்படி இல்லை. வாழ்க்கையில ஒரு செயலையோ ஒரு வெற்றியோ அடையிறதுக்கு பல்வேறு வ- வழிகள் இருக்கு. ஆனா ஒவ்வொ- இந்த வெற்றியாளரான எல்லாத்துக்குமே சில விஷயங்கள் வந்து ஆஹ், வந்து காமனா இருக்கும். அந்த காமனான விஷயம் தான் நான் இப்ப சொன்னது. இந்த உங்களுடைய விடாமுயற்சி, உங்களோட கடின உழைப்பு, உங்களோட கன்சிஸ்டன்சி, இந்த மூணு விஷயங்கள் நம்மளுக்கு எப்போ இருக்கோ அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நிலையில ஏதோ ஒரு விஷயத்துல வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி இப்ப இந்த இளம் தலைமுறையினர் நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனைகள் என்னன்னா வந்து தோல்வியை பார்த்து துவண்டுறது. எல்லாத்தாலையும் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ இப்போ எப்படி சொல்றதுன்னா மொ- மொத உடனே வந்து வெற்றிகள் வெற்றி கிடைக்காது. சில பேருக்கு வெற்றி உடனே கிடைக்கும், சில பேருக்கு ஒரு வருடம் கழித்து கிடைக்கும், சில பேருக்கு பல வருடங்கள் கழித்து கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி என்பது கிடைக்கும். ஆனா அதோட காலநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த நம்ம மனசை நம்ம எப்பவுமே என்ன திடப்படுத்திக்கணும் அப்படின்னா, இந்த தடவை நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்மளை நம்மளே மேம்படுத்திக்கிறதுக்காக நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ அடுத்த வருஷம் இன்னும் சீரியஸா படிக்கணும். நம்ம செய்த தவறுகள் என்னங்கிறத அனலைஸ் பண்ணி அந்த தவறுகளை திருத்தி கொண்டு இன்னும் வந்து கடினமா இன்னும் வந்து அதிகமா நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோஷன் இருக்கணும். இல்ல இந்த தடவை நம்ம வந்து கிடைக்கல அப்படின்னா இல்ல இல்ல அவ்வளவுதான் போல நம்மளுக்கு முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே உங்க மனசுல வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா நீங்க நிறைய பேர் வந்து அடுத்து டாஃபில் எழுதுவீங்க, ஜிஆர்இ எழுதுவீங்க, அடுத்து ம- மற்ற மற்ற படிப்புகளுக்காக ஆஹ், நிறைய சாட் எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எழுதுறப்போ சில பேருக்கு ஒரு அட்டம்ப்ட்ல கிடைக்கும், சில பேருக்கு செகண்ட் அட்டம்ப்ட்ல கிடைக்கும், சில பேர் வந்து அடுத்தடுத்த நிலைகள்ல கிடைக்கும். பட் நிறைய பேர் நான் பார்க்கிறது ஒரு அட்டம் கிடைக்கலன்னா அப்படியே டவுன் ஆயிடுறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே நம்ம நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கை நம்ம போட்டுறணும். ரிசல்ட் வந்து நம்ம கையில இல்லை. Result is all in others hand. நம்மளோட இயற்கை இருக்கு, மற்ற விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்களை பொறுத்து தான் நீங்க வந்து லைஃப்ல வந்து உங்களோட ஆஹ், நிலையை நீங்க வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்முடைய கல்விக்கடன், நம்முடைய ஏன் இந்த கல்விக்கடன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, எல்லாத்துக்குமே சில படிப்புகள் படிக்கணும்னு ஆசை இருக்கும், சில கல்லூரிகள்ல படிக்கணும்னு ஆசை இருக்கும். பட் எல்லாத்தோட குடும்ப சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. அப் ஆனா அந்த குடும்ப சூழ்நிலையை மட்டும் வச்சு நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட கனவு வந்து நம்ம வந்து கலைச்சிடக்கூடாது, ஒவ்வொருத்தரோட கனவு வந்து கனவாவே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் கல்வி கடன் முகாம்களை நம்மளே ஏ- ம- அரசாங்கம் மூலியமா ஏற்படுத்தி அவங்களுக்கு தேவையான கல்வி கடன்களை நம்முடைய வங்கிகள் மூலியமா பெற்றுத்தரணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அனைவருக்கும் உத்தரவிட்டாங்க. நம்முடைய மதிப்புக்குரிய நிதித்துறை செயலாளர் அவர்கள் வந்து வா மாசம் மாசம் நம்மளை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. எவ்வளோ கடன் கொடுத்துருக்குறீங்க, என்ன பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க, இருபது லட்சத்துக்கு மேற்பட்டு உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கும் மாணவர்களுக்கு எவ்வளோ கடன் கொடுத்துருக்கீங்க, இங்கே தமிழ்நாட்டிலே படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம மாவட்டத்துக்கு நம்ம தமிழக அரசால் நம்மளுக்கு கொடுத்த டார்கெட் வந்து தொண்ணூறு கோடி. நம்ம அந்த தொண்ணூறு கோடியை நம்ம முதல் கேம்ப்லேயே நம்ம அட்டைன் பண்ணிட்டோம் சார். இப்போ வரைக்கும் நம்ம நூற்றி பதினைஞ்சு கோடி வந்து முதல் கேம்ப்லேயே அட்டைன் பண்ணி மொத்தம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் மாணவ மாணவியர்களுக்கு நம்ம வந்து கல்வி கடன் கொடுத்துருக்குறோம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு எழுபது கோடி கல்வி கடன்கள் வந்து நம்ம மாணவ மாணவியர்களுக்கு நம்ம கொடுக்க இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு திரளா இங்க இருக்கிற மாணவ ஒரு ஐந்து கல்லூரிகள்ல இருந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் தேவையான கடன்களை, தேவையான வசதிகளை செய்து கொடுக்கணும். செய்து கொடுக்கறதுக்காக நம்ம வங்கிகளுக்கு அறிவுறுத்திருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கணும். என்னன்னா, கல்வி கடன் வேணும் அப்படின்னா வித்யாலட்சுமி அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. அந்த போர்ட்டல்ல நீங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணா மட்டும்தான் நம்மளால கல்வி கடன் கொடுக்க முடியும். ஸோ அதற்கு சில ரெக்வசிட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. அந்த ரெக்வசிட் டாக்குமெண்ட்ஸை நீங்க அப்லோட் பண்ணணும். ஏன்னா சில நேரம் வந்து நம்மகிட்டே வருவாங்க, சார் நான் கடன் கேட்டுட்டே இருக்கேன், தரவே மாட்டாங்க. அதுல பாதி நேரம் பேங்க் மேல இஷ்யூஸ் இருக்கும். சில நேரங்கள் வந்து நம்ம அவங்க கேட்குற அந்த ரெக்வசிட் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாதனால பேங்கர்ஸாலையும் ப்ராசஸ் பண்ண முடியாத நிலைகள் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம நீங்க எல்லாருமே படிச்சவங்க, நீங்க எல்லாருமே வந்து லைஃப்ல ஒரு மிகப்பெரிய நிலையை அடைய போறீங்க. உங்களுக்கு இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கணும். இந்த வித்யா, நீங்க ஒரு கல்வி கடனுக்கு வரீங்க அப்படின்னா அதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிறத நீங்க முன்னாடியே வந்து உங்களோட கூகுள், இப்போ எல்லாருமே ஃபோன் வச்சிருக்கிறீங்க, எல்லாருமே இன்டர்நெட் வச்சிருக்கிறீங்க, எல்லாருமே அதுல போயிட்டு செக் பண்ணிட்டு அந்த போர்ட்டல்ல அப்ளை பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு வரும்போது வங்கிகளுக்கும் ரொம்ப சுலபமா இருக்கும் உங்களுக்கு கல்வி கடன் கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு நம்முடைய நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கையில கையால உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு கல்வி கடன் கொடுக்க போறாங்க. நீங்க இன்னைக்கு செல்லும் போது உங்களோட நிதி சுமை, உங்களோட குடும்பத்தோட நிதி சுமையை குறைச்சிட்டு நீங்க வந்து அந்த கடனை வாங்கி நம்ம வந்து இந்த படிப்பை தொடர போறீங்க. என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நீங்க படிச்சு முடிச்சுட்டு அந்த கடனை திருப்பி கட்டணும். எதற்காக அப்படின்னா, இது அரசுக்காக கிடையாது. உங்களை மாதிரி அடுத்த சந்ததியினருக்கு கல்வி கடன் கொடுக்கணும் அப்படின்னா பேங்க்குக்கு திருப்பி அந்த ரொட்டேஷன்ல அது வந்துட்டு இருந்தா மட்டும்தான் அந்த இன்னும் அதிகமான நபர்களுக்கு, இன்னும் அதிகமான மாணவ மாணவியர்கள் இந்த தமிழக அரசு இந்த திட்டத்தால் பயனடைய முடியும் அப்படின்ட்டு என்னோட வேண்டுகோளையும் வைத்துக்கொண்டு இந்த வா இந்த முகாமினை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான படிப்புகளை நீங்கள் அடைந்து இன்னும் ஒரு வாழ்க்கையில மிக மிக பெரிய இடத்தை நீங்க அடையணும். இந்த டிஜேஎஸ் கல்லூரியில இருக்கிற மாணவர் மாணவியர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம் இந்திய நாட்டிற்கும் உலகத்திற்கும் பெருமை படைத்தவர்களாக வர வேண்டும் என்னோட என்ற என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.